நண்பர்களே, எம்டிக்கு வந்து பார்த்தோன்னா எதிராக சதி நடக்கிறதா? அதேமாதிரி எம்டிக்கு இந்த முறை மீண்டும் பெயில் கிடைக்குமா அல்லது கிடைக்காதா? அடுத்து my we three உறுப்பினர்கள் என்ன நினைக்கிறாங்க? இதெல்லாம் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நண்பர்களே, நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா எம்டி அவர்களுக்கு வந்து பெயில் கிடைக்க இந்த முறை வாய்ப்பு இருக்கா? அதேமாதிரி எம்டிக்கு எதிராக தற்போது மீண்டும் சதி நடக்கிறதா? இதெல்லாம் தான் இந்த பதிவில் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். நண்பர்களே, கண்டிப்பாக எம்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சதி நடக்கிறது, சரிங்களா? எம்டிக்கு எதிராக சதி நடக்கிறது. அதற்கு உதாரணமாக நேற்று நீங்கள் ஒரு வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, யூடியூப்லேயும் போயிருக்கோம், நியூஸ்லேயும் வந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இது ஏன் வந்து எம்டிக்கு எதிராக சதி நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவருக்கு தற்போது பெயில் கிடைக்கிறது உறுதியாகி உள்ளது. இந்த பெயில் வந்து தள்ளி போவதற்காக இவங்க தனிநபரால் வந்து இந்த எம்டிக்கு எதிராக சதி பண்ணுறாங்க, சரிங்களா? இது இல்லாமல் நமது my we three ஆப்பை வந்து முடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா நம் உறுப்பினர்கள் கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டோம். அதேமாரி தற்போது வந்து பொங்கி எழுந்தாங்கன்னா கண்டிப்பாக இது வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. நம்ம உறுப்பினர்கள் அமைதியாக இருக்க இருக்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நம்ம ஆப்புக்கு எதிராக நடக்கிற சதி இன்னும் வந்து மேற்கொண்டு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது எந்த நிலையில் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு my we three உறுப்பினர்களும் கொஞ்சம் நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி நண்பர்களே, நம்ம யார் சதி பண்ணாலும் சரிங்க, எம்டிக்கு எதிராக யார் சதி பண்ணாலும் சரி, கண்டிப்பாக எல்லாத்தையும் முறியடிச்சுட்டு இந்த முறை கண்டிப்பாக அவருக்கு பெயில் கிடைக்க போது உறுதி ஆயிடுச்சு, சரிங்களா? அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. முன்ன பின்ன இருக்கலாம், பட் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பெயில் கிடைப்பதற்கான நூறு சதவீதம் உறுதியாக இருக்கிறது. கண்டிப்பாக அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி நிறைய சோஷியல் மீடியாவிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனவே நம்ம கொஞ்சம் அமைதியாக இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த பெயிலுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி நண்பர்களே, தற்போது my we three உறுப்பினர்களின் நிலைமை என்ன? அதாவது இதெல்லாம் பார்க்குறாங்க, டிவியில் பார்க்குறாங்க, யூடியூப்பில் பார்க்குறாங்க, ஃபேஸ்புக்கில் பார்க்குறாங்க.
இதால் வந்து இவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர்கள் ஒன்றுமே நினைக்கல. ஏன்னா வந்து உண்மையாக சொல்கிறேன், எந்த ஒரு ஆப்புக்கும் இது மாதிரி உறுப்பினர்கள் ஒரு சப்போர்ட்டாகவே இல்லை. நமது my v three ads ஆப்புக்கு மட்டும்தான் இவ்வளோ சப்போர்ட் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதம் லாஸ்ட் அமௌண்ட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து March, April, May, June, July, தற்போது ஆகஸ்ட் போயிட்டுருக்கு. சரிங்களா? இந்த அளவுக்கு அமௌண்ட்டு வராமல் இருந்தது. பட் இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறாங்க. ஏன்னா வந்து my v three ads மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை. சரிங்களா? அவங்க நினச்சிருந்தாங்கன்னா எது வேணாலும் பண்ணியிருக்கலாம். அது வந்து எம்டிஏவே கூட சொல்லியிருப்பார். அதாவது என்ன சொல்லியிருப்பாருன்னா, கண்டிப்பாக ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தான் முதல் நன்றியை நான் சொல்லணும். ஏன்னா இதே வேறு யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆப்போசிட்டாக வந்து மாறி இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அளவில் இருக்கிற உங்களுக்கு நான் கண்டிப்பாக வெளியே வந்து எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதால் வந்து நம்ம கண்டிப்பாக பொறுத்தது பொறுத்த இன்னும் கொஞ்ச நாளில் இருக்கலாம், பொறுக்கலாம். கண்டிப்பாக நமது எம்டி அவர்கள் வெளியே வர்றது உறுதியாகி உள்ளது. கண்டிப்பாக நம்ம பணம் நம்ம வாங்கலாம். அதற்கு எதிராக எந்த சதி நடந்தாலும் அதை முறியடிச்சுட்டு கண்டிப்பாக நம்ம முன்னேறுவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தினந்தோறும் அமௌண்ட்டு, சரிங்களா, அது பிஎம் வந்தாலும் சரி, அடுத்து சிஎம் வந்தாலும் சரி, அல்லது ஜிஎம் வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டு, சீலிங் அமௌண்ட்டு தினந்தோறும் பார்த்துட்டு வாங்க. ஒரே நாள் கூட மிஸ் பண்ணாதீங்க. இதை வந்து கொஞ்சம் புரளிகள் கிளம்பி இருக்குது. யாரும் வந்து அமௌண்ட்டு போடாதனால யாரும் ஆட்ஸ் வந்து பார்க்குறதில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து முற்றிலும் தவறான ஒரு தகவல். ஏன்னா வந்து எனக்கு தெரிந்து வந்து பார்த்திங்கன்னா my v three உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து அமௌண்ட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது அமௌண்ட்டு வரல அப்படின்லாம் நினைத்து அவங்க வந்து ஆட்ஸ் வந்து பார்க்காம இல்லை, கண்டிப்பாக பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு திருவண்ணாமலைக்கு சென்றிருந்தேன். அங்கே ஒரு ஜூஸ் கடையில் ஒரு ஜூஸ் சாப்பிட்லான்னு உக்காண்ட்ருக்கேன். இப்படி உட்காருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு காலேஜு பையன், அதாவது ஒரு ஏஜ் என்ன இருக்குன்னா ஒரு பதினெட்டு வயசு இருக்கும், பதினெட்டு பத்தொம்பது வயசு இருக்கும். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா சின்சியராக வந்து ஆட்ஸ் பார்த்துட்ருக்காரு. சின்சியராக வந்து ஆட்ஸ் பார்த்துட்ருக்காரு. நான் யதார்த்தமாக கவனித்தேன். பார்த்தா வந்து அவர் ஆட்ஸ் பார்த்துக்கிட்டு அந்த கேப்சா வந்து என்ட்ரி பண்ணிட்டுருக்காரு.
அப்போது கிட்ட போய் பார்த்தா இவர் நம்ம my we three ஆப்பில் தான் ஆட்ஸ் பார்த்துட்ருக்காரு. என்னப்பா பிளானில் இருக்குது அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, நான் வந்து சிஎம் பிளானில் இருக்கேண்ணா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஒரு சப்போர்ட் பாருங்கள். இப்போ வந்து அமௌண்ட்டு போடலை, பட் இருந்தாலும் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா அவ்வளோ ஒரு அழகாக உட்காந்து பார்த்துட்ருக்காரு. நான் யதார்த்தமாக போய் பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் சிஎம் பிளானில் இருக்கேன், தினந்தோறும் வந்து அமௌண்ட்டு வந்து நான் போட்டுட்டு தானே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்மக்கிட்ட. அப்படி இருக்கும்போது உண்மையாக சொல்கிறேன், வேறு யாராவது வந்து பணம் வரல, ஏன்டா நம்ம விளம்பரம் பார்க்கணும், ஏன் நம்ம வந்து கேப்சா போடணும் அப்படின்லாம் நினைத்திருக்கலாம். சரிங்களா? அந்த இளைஞர் அழகாக வந்து ஆட்ஸ் பார்த்து அமௌண்ட்டை வந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்னா, கண்டிப்பாக இப்படியே இருந்தாலும் நமது my we three ads உடைய உரிமையாளர் நமது சக்தி ஆனந்தன் எம்டி அவர்கள் கண்டிப்பாக பெயில் கிடைக்கும், வெளியே வருவார், நம்மளுடைய வாழ்க்கை கொஞ்சம் மாறும் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து அந்த வேலையை வந்து செஞ்சிட்ருக்காரு. உங்களுக்கு புரியுதுங்களா இது? அப்போது வேறு யாராவது இருந்தாங்கன்னா, அதாவது வேறு ஏதாவது ஆப்பாக இருந்தாங்கன்னா அமௌண்ட்டு வரல, நான் வந்து விளம்பரம் பார்க்கல, அவ்வளோதான். ஏன் இப்போது தற்போது கூட வந்து ரீசெண்டாக கூட பார்த்திங்கன்னா, நம்ம பேர் சொல்ல விரும்பலை, ரெண்டு ஆன்லைன் ஜாப்பு தான் அது வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து அவங்க அமௌண்ட்டு போடுறோம் போடுறோம்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? இன்னும் வந்து அமௌண்ட்டு போடலை. அப்போ வந்து அது யாரும் வந்து லைக் பண்ணல, இன்ட்ரெஸ்ட் பண்ணல, அதை அப்படியே வந்து விட்டுட்டாங்க. சரிங்களா? ஸோ அது மாதிரி இல்லை. ஏன்னா வந்து தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் நமக்கு நமது my we three ads நல்லாவே எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? அமௌண்ட்டு வருது, அமௌண்ட்டு வரல, ஆனால் அன்னைக்கு இருக்கிற வேலையை வந்து உறுப்பினர்கள் அவங்கவுங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க, சூப்பராக செஞ்சிட்ருக்காங்க. என்ன காரணம்னா, கண்டிப்பாக நமக்கு அமௌண்ட்டு வர்றது உறுதி அப்படின்னு நினச்சி தான் இன்றைக்கி இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக நமக்கு சேர்த்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விளம்பரம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற உறுப்பினர்களை நான் குழப்பறதுக்கு எவ்வளோ சதி நடக்குது. சரிங்களா? அதாவது நமது ஆப்புக்கு எதிராக இருக்கிற எவ்வளோ சதி நடக்குது, இதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக முயற்சியை தவற விடாதீங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருப்பான். எது நடந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக நமது எம்டி வெளியே வருவார். நன்றி, வணக்கம்.